Hello all, welcome to Riya Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ யாரை பற்றினா லிங்கோத்பவர், இவருடைய வரலாறு இதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கார்த்திகை திருநாள் இவருக்காக தான் வந்து கொண்டாடவே படுது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கி தான் அந்த கதையை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். சரி, இன்றைக்கான ஸ்டோரி என்னன்னு பார்க்கலாமா? பெரும்பாலும் சிவனை வந்து சுற்றி வரும்போது கண்டுகொள்ளாமல் கிளம்புற ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த பின்பக்கம் இருக்கிற சாமிகளை நிறைய பேர் வந்து கும்பிடாமலே பரவாயில்ல அப்படின்னு சுற்றிட்டு போவாங்க, சிவனை சுற்றுற மாதிரி இல்லையா? நீங்கள் கூட இதை கண்டுகொள்ளாமல் போயிருக்கலாம். இவருக்கு தான் கார்த்திகை திருநாளே கொண்டாடுறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி கார்த்திகை திருநாள் முருகனுக்கு மட்டுமல்ல. சிவாலயத்தில் வலம் வரும்போது மூலவருடைய கருவறைக்கு பின்னால் மேற்கு நோக்கி இருப்பவர் தான் இந்த லிங்கோத்பவர். ஒரு முறை விஷ்ணு பிரம்மா ரெண்டு பேருக்குள்ளே யார் பெரியவங்க அப்படின்னு ஒரு சச்சரவு வர ரெண்டு பேரும் சிவன் கிட்ட போயிட்டு யார் பெரியவங்கன்னு நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு கேட்க, அதுக்கு அவர் ஜோதி வடிவமாக விண்ணுக்கும் மண்ணுக்கும் பிரம்மாண்டமாக எழுந்து நின்று தன்னுடைய முதலையும் அடி முடியையும் யார் கண்டு வரீங்களோ அவங்களே பெரியவர்னு சிவன் சொல்கிறாரு. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து மண்ணை குடஞ்சு போகிறாரு. பல ஆண்டுகள் கழித்து தங்களின் அடியை என்னால் காண முடியல அப்படின்னு சொல்லிட்டு சிவன் கிட்ட சொல்கிறாரு. அன்னப்பறவையாகிய விண்ணுலகம் போகிறாரு பிரம்மா. பல ஆண்டுகள் கழித்து வழியில் ஒரு தாழம்பூவை பார்க்குறாரு. நீ எங்கேருந்து வரேன்னு கேட்க, அதுக்கு அந்த தாழம்பூ நான் சிவனுடைய தலையிலிருந்து வரேன் அப்படின்னு சொல்லுது. ஓ, அவரோட தலை வந்து இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பிரம்மா கேட்க, நானே 40,000 ஆண்டுகளாக கீழே வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, அதை பார்த்ததும் பிரம்மாவுக்கு வந்து அதை கேட்டதும் அதிர்ச்சியாகிடுது. சரி, நான் உன்னை தலையிலிருந்து எடுத்து வந்ததான் சிவனிடம் சொல்லுன்ட்டு பிரம்மா கட்டளையிட ரெண்டு பேரும் சிவன்கிட்ட போய் போய் சொல்லி மாட்டிக்கிறாங்க. கோபம் கொண்ட சிவன், பிரம்மா உனக்கு பூலோகத்தில் பக்தர்களே இருக்க மாட்டாங்க, உனக்கு ஆலயங்களும் எங்கும் இருக்காது, தாழம்பூ இனி உன்னை யாருமே பூஜைக்கு பயன்படுத்த மாட்டாங்கன்னு சாபம் கொடுக்குறாரு. உண்மை உரைத்த விஷ்ணுவை உனக்கு எனக்கு நிகரான ஆலயங்களில் பூலோகத்தில் இருக்கிறபடி உனக்கு இருக்கும் அப்படின்னு ஆசி வழங்குறாரு. இந்த நிகழ்வு நடந்த இடம்தான் திருவண்ணாமலை. இறையனார் ஜோதி வடிவாக விஸ்வரூபம் எடுத்த நிகழ்வே கார்த்திகை திருநாள்னு கொண்டாடப்படுது. இந்த நிகழ்வை நடத்திய சிவபெருமான் தான் லிங்கோத்பவர் அப்படின்னு வணங்கப்படுறாரு. பெரும்பாலும் மன்னர்கள் கட்டிய ஆலயங்கள் மட்டுமே லிங்கோத்பவர் வச்சு கட்டப்பட்டதாக சொல்லுவாங்க. சிவாலயத்தில் லிங்கோத்பவர் இருக்க சில விதிமுறைகள் இருக்காம். புதுசாக கட்டப்பட்ட எந்த கோயில்லையுமே வந்து லிங்கோத்பவர் இருக்கிறது அரிது. அதாவது லிங்கோத்பவர் இருக்கும் ஆலயங்கள் ரொம்ப பழமையான சிவாலயமாக. சிவாலயம் போய் வணங்கும் போது அந்த நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை லிங்கோத்பவர்கிட்டையும் சொல்லணுமா. அப்போ சீக்கிரமாகவே வந்து நீங்கள் வேண்டுற அந்த வேண்டுதல் வந்து பலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த முறை சிவாலயங்களை நீங்கள் போகும்போது கண்டிப்பாக கருவறைக்கு பின்னாடி லிங்கோத்பவர் இருந்தால் அவர்கிட்ட நீங்கள் சிவன்கிட்ட என்ன வேண்டுனீங்களோ அதை சொல்லி வழிபடுங்க. சீக்கிரம் உங்கள் வேண்டுதல்களும் நிறைவேறும். Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காமல் என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்கு ஷேரும் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.